Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மெயின் ஈவெண்ட்டில் பங்கமான ஒரு அப்டேட்டு அஃபிஷியலாக கிடச்சிருக்கு. ஸோ அதே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவை தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட 200வது வீடியோ. ஸோ 200 வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஆனால் இன்னும் 1000 சப்ஸ்கிரைபர் அடிக்கலை. ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் நடக்கும். ஸோ இந்த வீடியோவோட நம்ம கண்டிப்பாக 1000 சப்ஸ்கிரைபர் எடுக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம வீடியோ யார்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்டிஃப்னி ஸ்ட்ராட்டன் அண்ட் லுட்விக் கைசரோட காதல் கதையில இருந்து ஆரம்பிப்போம். அதாவது அவர் ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் நிறைய விதமான டாக்ஸை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ அதில் ஒரு குறிப்பாக ஒரு 3 டாக்ஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக அவரோட காதல் கதையை பற்றி பேசியிருக்காரு. அதாவது நீங்களும் டிஃப்னி ஸ்ட்ராட்டனா எப்படி ஃபஸ்ட்டு லவர்ஸ் ஆனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ ஆல்மோஸ்ட் அவங்களோட கதை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் இதுக்கு முன்ன போட்ட வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ மறுபடியும் அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் சொல்லியிருக்காரு. ஸோ அது தெரியாதவங்க தெரிஞ்சு விடட்டும். ஸோ அது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் இருந்தே ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து தான் ட்ரைனிங் எடுப்போம். நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது பார்த்தீங்கன்னா ஒரு அவளோட பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டைமு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நானும் அவளும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பேப்பர் சீசர் நம்ம விளையாடுவோம்ல. ஸோ அதேமாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா விளையாடிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டிஃபி தோத்தா அப்படின்னாச்சுன்னா, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா அவங்கள டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறையில் ஸோ அவங்க விளையாடிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃபி தோத்துருக்காங்க. தோத்தோன்னா பார்த்தீங்கன்னா லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா டேட்டிங்ஸு பார்த்தீங்கன்னா கூட்டு போயிருக்காரு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா போய் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா காதல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்காரு. ரெண்டாவது விஷயமா பார்த்தீங்கன்னா அவர் என்ன பற்றி பேசியிருக்காருன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டனோட பல்கப்பை பற்றி தான். ஸோ அதாவது டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லிங்குள்ளே வர்றதுக்கு கொஞ்சம் பல்க் பண்ணணும், கொஞ்சம் உடம்ப கொஞ்சம் ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கா. ஸோ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா ஸோ அவள் ரொம்ப சுத்தமான உணவுகளை தான் சாப்பிடுவா. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ரொம்ப ஆபத்தான அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவள் ஃபீட் எடுத்துக்குவா, ஃபுட்டை நல்லா எடுத்துக்குவா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் ஒரு அமிர்த, அதாவது அளவுக்கு மீதினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த கதை தான். ஸோ ஆனாலும் நம்ம டிஃபி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களோட உடம்பை ஏற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ ரொம்ப அதாவது அவரு கூட அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட் எடுத்துக்க மாட்டாராம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபுட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க உடம்ப பல்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பல்க் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் இன்னும் டிஃபியோட ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ டிஃபி பார்த்தீங்கன்னா இன்னும் உடம்பு ஏற்றிட்டு தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை நினச்சி ஸோ நான் கொஞ்சம் அவளை நல்லா பாராட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லுட்விக் கைசர் கரியரை பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அவர் எக்ஸைட்டாக என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். அதாவது நான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஷோய்க்கு வரப்போ ஸோ நான் பார்த்தீங்கன்னா குந்தரை பற்றி தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா நான் உள்ள வந்து ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லிங் பிஸ்னஸை பற்றி நான் கற்றுக்கிட்டேன். ஸோ மக்கள் மத்தியிலும் ஒரு நல்ல இடம் முடித்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. ஸோ நான் ஒரு ப்ரொஃபஷனல் ரெஸ்லர் அப்படிங்கிறதுக்காகவும் ஸோ ஒரு நல்ல ஒரு குட் ப்ரொஃபஷனலாக நான் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா எனக்கு மனசில் எப்பவும் ஓடிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு குட் ரெஸ்லராகவும் ஆகிட்டேன். ஸோ ஒரு குட் ப்ரொஃபஷனல் ரெஸ்லராகவும் ஆகிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல், அதாவது இந்த பிஸ்னஸ்க்கு ஒரு குட் ப்ரொஃபஷனலாகவும் நான் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு டைமாக நான் அந்த ரெஸ்லிங்குள்ளே வரப்போ நான் ரெஸ்லிங் பண்ணதுக்கு கற்றுக்கிட்டேன்னா என்னமோ, ஸோ ஒரு அதாவது மக்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ பேசாமல் பார்த்தீங்கன்னா எப்படி மக்களை ஈர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இம்பீரியம் டீமில் யுவானி விச்சி, லுடி கேசர், குந்தர் 3 பேராக இருந்திருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா குந்தர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா டாப் ஆஃப் the மவுண்டனாக இருந்திருப்பாரு. மீதி இவங்க 2 பேரும் ஒரு அல்ல கையாக இருந்திருப்பாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா லுடி கேசர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வார்த்தைகளுமே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக பேசியிருக்க மாட்டார். இப்போ உள்ள லுடி கேசரை சொல்லலை, அப்போ இம்பீரியமில் உள்ள குந்தர், இம்பீரியமில் உள்ள லுடி கேசரை சொல்கிறேன். ஸோ அதாவது ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். ஸோ ஆனால் மக்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவரை நல்லா பிடிக்கும், அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா பிடிக்கும். ஸோ அதுதான் சொல்லியிருக்காரு, ஒருத்த வார்த்தை பேசாமல் ஃபேன்ஸை எந்த அளவுக்கு கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அப்படி தான் நான் என்னோட வேல்யூபிளான ஒரு இதை நான் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதான் மிச்சி நியாமி பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் ஃபேன்ஸ் மத்தியில் எப்படி இன்ட்ராக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ நான் எங்கப்பா இன்ட்ராக்ட் ஆனேன், ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேசுறதுக்கு எனக்கு வராது. ஸோ ஏன்னா நான் வந்து என்னோட கேரக்டரை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னோட WWE கேரக்டரை நான் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கேரக்டரோட நான் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பேசுகிறது எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் நேச்சுரலாக இருந்து ஃபேன்ஸ் மத்தியில் இன்ட்ராக்ட் ஆனால் பிரச்சனை இல்லை, நான் அசால்ட்டாக பேசுகிறேன். பட் நான் பார்த்தீங்கன்னா என் கேரக்டர் WWE character maintain பண்ணணும், அதுக்காக ஸோ அந்த கேரக்டரோட மக்கள் மத்தியில் பேசுகிறதுக்கு எனக்கு இன்னும் பலவல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செத்ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் நம்ம லோகன் பால ஒரு ஆளாகி மதிக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரூ மேக்கிங் அதே மாதிரி தான். ஸோ அவரோட கதை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ செத்ரோலன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன், இந்த லோகன் பால் என்ன பாவம் பண்ணான்னு தெரியல. ஸோ எந்த ரெஸ்லரும் அவரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவர் அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்ல போகிறாருன்னா, நான் இந்த எலிமினேஷன் சேம்பரில் சிஎம் பங்கை ஃபேஸ் பண்ண போகிறேன், ட்ரூ மேக்கின்டயரை ஃபேஸ் பண்ண போகிறேன், டேமியன் பிரிஸ்டை ஃபேஸ் பண்ண போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் தி செனேஷன் லீடர் ஜான்சனாக கூட ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம லோகன் பாலை மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ லோகன் பாலெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல யாரும். அடுத்ததாக அதே இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் இந்த வருஷம் ரசல்மேனியாவில் மேட்ச் இருக்கிறோன்னு சொல்கிறாங்களே, ஸோ அது உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு செத் ரோலின்ஸ் அப்படியா, ஸோ எனக்கு தெரியாத, பட் அப்படி நடக்கணும்பா. ஸோ அது நடந்துச்சுன்னா உண்மையிலே நல்லா தான் இருக்கும், நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் செத்ராலன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு இந்த வருஷம் ரசல்மேனியாவில். ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸ், சிஎம் பங்க், செத்ராலன்ஸ் விசஸ் அந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்கிறதுக்கு ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்ஜெக்ஷனும் இல்லை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா விருப்பம் தான் படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக இந்த வருஷம் ரசல்மேனியாவில் அஃபிஷியல் பண்ணப்பட்ட ஒரு மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் விசஸ் ஜே உசோக்கான ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்ச் நிறைய ஃபேன்ஸுக்கு பிடிக்கல, சில ஃபேன்ஸுக்கு பரவாயில்லன்னு ஏற்றுக்கிறாங்க. பட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை விளையாடுற குந்தருக்கே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பிடிக்கல. ஏன்னா இந்த மேட்ச் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய தடவை நடந்துட்டு, ஸோ இதை கொண்டு ரெசல்மேனியா 41ல் நடத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு அந்த ஒரு இன்டர்வியூவில். ஸோ லிட்டரலாக பார்த்தீங்கன்னா அவர் இந்த அளவுக்கு ஓப்பனாக பேசியிருக்காரு அப்படின்னா பேக் ஸ்டேஜில் கண்டிப்பாக அவர் சொல்லியிருப்பார் கிரியேட்டிவ் டீமில். பட் அங்கே இருக்கிற டீம் யாரும் அதை ஒத்துருக்க மாட்டாங்களா இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் ட்ரூ மெக்கின்டயர் இந்த குந்தர் விசஸ் ஜே உசோக்கான மேட்ச் நடக்கிறதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை உண்டான்னு சொல்லி கமெண்ட்ல தெரிவிங்க. பட் குந்தருக்கு இந்த மேட்ச்சில் கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ WWE பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் நெட்ஒர்க் தான் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் இதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா WWE அவங்களோட நெட்ஒர்க்கில் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அனுமதிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி மைக்கேல் கோல் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தது ரெஸ்லிங்கோ எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி டெல்லிங்கை தான் பார்த்தீங்கன்னா அவங்க கவனிச்சாங்க. ஸோ அதாவது ஸ்டோரி லைன்ஸை தான் பார்த்தீங்கன்னா அவங்க பேசினாங்க. ஸோ அந்த ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சி போய் தான் ஸோ அவங்களோட நெட்ஒர்க்கை எங்களோட நம்ம WWEல அவங்களோட நெட்ஒர்க்கில் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கை பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க டெலிகாஸ்ட் பண்ணலையா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு என்டர்டைன்மெண்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு திரைக்கதை மாதிரி நடக்கிறது. ஸோ இதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் WWE பார்த்தீங்கன்னா அவங்க நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங், இது ஒரு ரெஸ்லிங் மேட்சஸ் அப்படின்ட்டு அவங்க நினச்சி பார்த்தீங்கன்னா அதை டெலிகாஸ்ட் பண்ண இல்லையா. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொழுதுபோக்குப்பா. சரி, இது வர என்டர்டைன்மெண்ட் பர்பஸ் அண்ட் ஸ்டோரி, ஒரு கதைக்காக பார்த்தீங்கன்னா அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மைக்கேல் கோல் சொல்லியிருக்காரு. இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கேல் கோல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது நம்ம WWE ரிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்கல்ல. ஸோ முன்னம பிளைனாக அழகாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குஜாக்கா மஞ்சாக்கன்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம WWE ரிங்கில் கொண்டு வச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா எனக்கு புரியுது, இப்போ பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் இருந்திருந்தா ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ WWE ரிங்கில் இருந்திருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனுக்கு கண்டிப்பாக பிடிக்கவே செஞ்சிருக்காது. அதாவது இந்த ரிங்கை பார்த்து ஸோ இந்த மாதிரி அட்வர்டைஸ் பண்ணுறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வின்ஸ் மெக்மேனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹேக்ஸா ஜிம் டூகன் அப்படிங்கிற ஒரு லெஜெண்டரி ரெஸ்லரை பார்த்தீங்கன்னா இப்போ WWE new legend கான்ட்ராக்டில் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணி வச்சிருக்காங்களாம். ஸோ இப்போ நிறைய பழைய வயசான கிழடு கட்ட ரெஸ்லர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ WWE so ஒரு லெஜெண்ட் கான்ட்ராக்டை கொடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஸோ உங்கள் யாருக்காவது தெரியும்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்ததாக WWEல வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் மேட்ச் நடக்குது. அதாவது இவ்வளோ வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளதுலே சீக்கிரமாக முடிஞ்ச ஒரு எலிமினேஷன் சேம்பர் மேட்ச் எது தெரியுமா? ஸோ 2022இல் பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் வின் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா உள்ளதுலே எலிமினேஷன் சேம்பர் மென்ஸ் எலிமினேஷன் சேம்பரில் சீக்கிரமாக முடிஞ்ச மேட்சாக பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்குது. 15 நிமிஷம் 10 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் முடிச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக JDC அப்படிங்கிற ஒரு NXT wrestler பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ உங்கள் யாருக்காரு இவரை பற்றி தெரியும்னா சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது அவர் ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் ஷான் மைக்கிள்ஸை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதாவது நான் பார்த்தீங்கன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ் NXTயோட பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தேன். ஸோ ஷானுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ட்ரீம் மேட்சாக பார்த்தீங்கன்னா 1 or 2 matches பார்த்தீங்கன்னா ஷான் மைக்கிள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஷான் மைக்கிள்ஸ் கேட்டுட்டாரு. அவர் உடனே என்ன சொன்னார்னா, ஸோ ஆமாம், ஸோ எதுக்காக நான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெசல் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறேன்னா, ஸோ அதாவது இப்போ நான் இந்த பிஸ்னஸ் NXTயோட கண்ட்ரோல் ஹெட்டாக பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன். ஸோ அதனால் என்னால் இப்போதைக்கு ரெசல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்காக நான் ரெசல் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். மேபி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ட்ரீம் மேட்சஸ் ஃபியூச்சரில் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ப்ராபப்ளி ரெசல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஃபியூச்சரில் மேபி ஒருவேளை ஒரு 100க்கு ஒரு 2% நம்ம ஷான் மைக்கேல் ஒரு 1 or 2 மேட்சஸில் ரெசல் பண்ண வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. அதாவது நம்ம ஜேக்கப் ஃபாட்டு விசஸ் சோலா சிக்காவாய்க்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெசில்மேனியாலாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் இது எந்த அளவு பாசிபிள்னு தெரியல. மேபி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ WWE அந்த மாதிரி தான் புக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் யாராவது சோலா சிக்காவா விசஸ் ஜேக்கப் ஃபாட்டுக்கான மேட்சை ரெசில்மேனியாவில் பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ரிக்கி ஸ்டேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் எதுக்காக AEWலேருந்து வந்தார், எதுக்காக ரிலீஸ் பண்ணப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசன் கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு காரணம் யாருன்னு அவர் நேமை மென்ஷன் பண்ணல. ஒரு ஃபேமஸான இந்த ரெஸ்லிங்கில் ரொம்ப அனுபவப்பட்ட ஒரு ரெஸ்லர், ஒரு ஃபேமஸான ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டோரி லைன்ஸாக இருக்கட்டும், என்னோட AEWயோட டிசிஷன்ஸாக இருக்கட்டும், ஸோ நிறைய இதில் தேவையில்லாமல் மூக்க நுழைச்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக கோபப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்கி ஸ்டெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ WWEக்கு வந்ததான்னு சொல்லியிருக்காரு.
ஃபைனலி பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவரோட ரிங் ரிட்டர்னை பற்றி பேசியிருக்காரு. அதில் எக்ஸாக்டாக அவர் ரிட்டர்னை பற்றிலாம் பேசல. ஸோ அவரோட மேட்சே பற்றி பேசியிருக்காரு. அதாவது மேபி பார்த்தீங்கன்னா என்னோட மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சம்மரில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரில, பட் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக நான் வர நேரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு 58 வயசு ஆயிரும் நான் ரிங்குக்குள்ளே வரப்போ. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்கும் முன்னால் என்னோட ட்ராக்ஸ் அந்த கியர்ஸ், ரெஸ்லிங் கியர்ஸ் எல்லாம் போட்டுட்டு வரப்போ ஸோ அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கோல்டு பேர்க்கு பார்த்தீங்கன்னா இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. சம்மர் அப்படி மீன்ஸ் இந்த வருஷம் சம்மர் ஸ்லாம் இல்லையா அப்படிங்கிறத ஒரு சின்ன டீஸாக பண்ணுறாருன்னு சொல்லி தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா மேட்சை பற்றி பேசியிருக்காரு. WWE அவர் கொண்டு வருவாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. அது யாரை பற்றினா ஜெம்மி உசோவை பற்றி தான். ஸோ ஜெம்மி உசோட ரெசில்மேனியா 41ஓட பிளான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரூமராக கிடச்சிருக்கு. ஸோ மேபி ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெசில்மேனியா 41ல் ஷின்ஸ்கே நாகமுரா கூட யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்காக ஃபைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதில் இன்னொரு ரீசன் என்னன்னா நம்ம ஜே உசோ இப்போ ஒரு நல்ல மூமெண்டத்தில் வேறு லெவலில் வளர்ந்துட்டாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதேமாரி ஜெம்மி உசோக்கு இந்த வருஷத்தில் ஒரு மூவ்மெண்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி WWE இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேபி இது நடக்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். முக்கியமான அப்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதாவது அந்த அப்டேட் கொடுத்தது ட்ரிபிள் ஹெச் தான். ஸோ ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் இருந்தார். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம ஃபைனல் பாஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இந்த வருஷத்தில் எப்போல்லாம் வர்றாரோ ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன வேணாலும் நடக்கலாம் WWEல. ஸோ எது வேணாலும் சேஞ்ச் ஆகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு எல்லாம் மேபி ஏதாவது பிளான் போட்டிருக்கலாம். ஸோ அது திடீர்னு மாறலாம், திடீர்னு மாறாமல் இருக்கலாம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம், நடக்கலாம்லாம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா கணிக்க முடியாத நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபைனல் பாஸ் எப்போல்லாம் வராரோ அப்போல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ ஃபைனலி அவர் சொல்லி என்ன வாய் முன்னாருன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இது அஃபிஷியலாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா the final boss the Rock பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகுறாரு இந்த வாரம் நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கு. ஸோ இது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ராக்கே கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ WWE பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பிளான் வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் நேற்றை பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ நேராக அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆயிடுச்சு. தி ராக் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மாக் டவுனுக்கு வராரு. ஸோ இதனால நிறைய விஷயங்கள் மேபி மாறலாம். நான் அதை தான் ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. ராக் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் வராரோ ஸோ அப்போ மேபி பார்த்தீங்கன்னா இந்த நிறைய விஷயங்கள் மாறலாம். ஸோ நான் நம்ம நடக்கிறோம் அந்த வருஷம் நடக்கும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அது நடக்காம நடக்காதுன்னு நினைக்கிறதெல்லாம் நடக்கும். ஸோ மேபி உங்களுக்கு ஒரு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம ராக்குக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் இந்த வருஷம் மேட்ச் நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம்னு வைங்களேன். ஸோ அப்படியெல்லாம் இல்லை, நான் ராக் வந்துட்டேன்னா ஸோ ராக் விசஸ் ரோமனுக்கான மேட்ச் இந்த வருஷம் ரெசல்மேனியா கன்ஃபார்ம் பண்ணு. ஸோ இந்த மாதிரி என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ எது வேணாலும் நடக்கலாம். சம்பவம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மாக் டவுனில் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு அஃபிஷியலாக தி ராக் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கு அஃபிஷியலாக வராரு. ஸோ இது கன்ஃபார்ம்.